ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறி சேனல். இன்றைக்கி பச்சை பட்டாணி குழம்பு தான் செய்யறதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாங்க. 1 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது டீஸ்பூனுங்க, அதனால் நான் 2 டீஸ்பூன் போடுறேன். 1 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். மல்லித்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் போடுங்க. கரம் மசாலா 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பட்டாணி இது நல்லா நைட்டு ஊற வச்சு காலையில் குழம்பு வச்சிடலாங்க. நல்லா ஊறிடும். நான் வந்து வேக வச்சுட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். நீங்கள் வந்து அப்படியே ஊற வச்சு செய்கிறதா இருந்தால் குக்கரில் செஞ்சுருங்க. நான் வந்து பாத்திரத்தில் தாளிச்சு விட போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இப்போது தாளிப்புக்கு ஒரு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா 1 பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சங்க. இந்த பட்டாணி குழம்பு இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கேன் மசாலா போட்டுடலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம பட்டாணியில் உப்பு போட்டிருக்குறோங்க, அதனால் உப்பு போட வேண்டாம். கடைசியாக கூடி பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. மசாலா நல்லா பச்சை வாசம் போகிறோம், நல்லா வணங்கிருச்சுங்க. நல்லா எண்ணெயே பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பட்டாணி வேக வச்சுருக்கோம் பாருங்கள், அதை போட்டுடலாம். மிக்சி ஜாரில் அரைச்சும் பாருங்கள், அந்த தண்ணி ஊற்றி நல்லா அலாசி ஊற்றிடலாம்.
லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், பத்தாமல் இருக்குது. இது நல்லா ஒரு கொதி வந்தால் பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்க, சூப்பரான பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.